ஒரு அழகான காட்டுல நல்ல எண்ணம் கொண்ட சோனா குருவி வாழ்ந்து வந்துச்சு. எந்த பறவை வந்து தன்னிடம் உதவி கேட்டாலும் தயங்காமல் உதவி செய்யும் நல்ல குணம் கொண்ட பறவையாக இருந்து வந்துச்சு. அதனாலேயே காட்டில் அனைத்து பறவைகளுக்கும் பிடித்த குருவியாக சோனா குருவி இருந்தது. அப்படித்தான் அன்று ஒரு நாள் சோனா குருவி தனது வீட்டில் இருக்கும்போது சிறகுகளில் இரத்த காயத்துடன் மிட்டு என்ற கிளி சோனாவின் வீட்டின் கதவை தட்டுச்சு. யார் கதவை தட்டுகிறார் என்று பார்ப்பதற்காக கதவை திறந்து பார்த்தவுடன், அச்சச்சோ மிட்டு, உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு எப்படி உனது சிறகுகளில் காயம் ஏற்பட்டது? சோனா, நான் இரையை தேடி வரும்போது முள் செடி இருப்பதை பார்க்காமல் அதில்
வந்து சிக்கிவிட்டேன். அதனால்தான் எனக்கு இறகுகளில் காயம் ஏற்பட்டுவிட்டது. அச்சச்சோ மிட்டு, இரு, நான் உனக்கு உடனே மருந்து போட்டு விடுறேன் என்று கூறிய சோனாக்குருவி மிட்டு கிளிக்கு மருந்தை போட்டதுடன் அதன் இறகுகளுக்கு பேண்டேஜையும் ஒட்டியது. இப்போ எப்படி இருக்கு மிட்டு? வலி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுதா சோனா?
முன்பு இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்லை. எனக்கு அடிபட்ட உடனே நான் பறக்க முடியாதுன்னு நினைச்சேன். நீ மட்டும் இல்லைன்னா இப்போ நான் இல்லை சோனா. என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி சோனா. சோனா, எனக்கு அடிபட்டதுனால இனிமே உணவு தேட செல்ல முடியாது. உன்கிட்ட ஏதாவது உணவு இருந்தா தரியா? மிட்டு, உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். என் வீட்லேயே இரு. வா, இப்போதைக்கு உனக்கு உணவு தரேன் என்று கூறிய சோனா குருவி மிட்டுக்கிளியை அழைத்து அதற்கு உணவளித்து அதனை நன்றாக பார்த்து கொண்டது. இப்படியே சில நாள் கடந்து சென்றது. சில நாள் கழித்து மிட்டுக்கிளிக்கு ஏற்பட்ட காயம் சரியாகிவிட்டது. பிறகு சோனா குருவியிடம் நன்றியை கூறியது மிட்டுக்கிளி. இத்தனை நாள் என்னைய ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சோனா. இனிமே என்னால் பறக்க முடியும், உணவு தேட முடியும். அதனால் என்னோட வீட்டுக்கு போயிட்டு வரேன் சோனா. உனக்கு என்ன உதவி வேணுமான்னு என்கிட்ட கேளு, நான் கண்டிப்பாக உனக்கு செய்து தரேன்.